ஹாய் எல்லாம் வணக்கம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலானி. இன்னைக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்ராமல்லியில் இருக்கக்கூடிய புத்து கோயில தான் வந்துடும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்கே வந்து ஐயா இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா, இந்த கோயில் உருவாகி எவ்வளோ வருஷம் ஆயிருக்கும் ஐயா?
ஐயா, அந்த கோயில் உருவாகி எங்கள் பாட்டன் தான் கண்டுபிடிச்சாராம். மாடு பிடிச்சின்னு போயிருந்தாராம் வானப்படி சந்தைக்கு விற்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த நாகசர்பம் வந்து அட்டமாக அப்படி நின்றுக்குச்சான்.
ஆ ஆ
நின்றுக்கும் போது அவரு அந்த மாட்டை கட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டு போய் பார்த்தாராம்.
ஆ ஆ
மண் மண் இதெல்லாம் ஒரு நாதேரியாம், நாதேரி.
ஆ ஆ
அந்த நாதேரிக்குள்ளே தூந்து போச்சான்.
ஆ ஆ
அவர் போய் பார்த்துட்டு போய் அந்த புத்து மேலே போய் ஏறி நின்று ஒரு படையெடுத்து இருந்துச்சான்.
ஆ
படையெடுத்து இருந்துச்சான். அது அதை பார்த்துட்டு வந்து, அம்மா நான் நாளைக்கு வந்து இதெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி நான் பந்தில் போடுறேன் நாளைக்கு அப்படின்ட்டு போயிட்டு வரு.
ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை மாடு விற்றுட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதெல்லாம் வெட்டி பந்தல் போட்டார்.
ஆ ஆ ஆ
பந்தல் போட்டு ரொம்ப நாளாக அந்த பந்தல் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு தகர கொட்டாய் போட்டாங்க.
ஆ ஆ
அந்த தகர கொட்டாய் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்தார்.
ஆ
எங்கள் அப்பா ஒரு த அவர் ஒரு தாத்தா ஒரு தலைமுறை, எங்கள் அப்பா ஒரு தலைமுறை ஆச்சு.
ஆ
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் இருந்தார் ஒரு கொஞ்ச நாள்.
ஆ
இப்போ எங்கள் அண்ணன் பசங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பல நாள் ஆயிடுச்சு இது. ஆனால் இவங்களுக்கு நாள் இவ்வளோ நாளுன்னு சொல்ல முடியாது, பல நாள் ஆயிடுச்சு.
சுமார் பல நாளாச்சு.
ஆமாம்.
மூணு தலைமுறை ஆகுது. எவ்வளோ எவ்வளோ தலைமுறை ஆகுதுங்க ஐயா?
ஓ மூணு தலைமுறை. பாட்டை ஒன்று, எங்கள் அப்பா ஒன்று, இப்போ எங்கள் அண்ணன் ஒன்று, ஒரு தலைமுறை ஓடி வருது.
பாட்டா? ஆ ஆ
ஆமாம்.
மொத்தம் ஒரு மூணு தலைமுறைக்கு போயிருக்கு. நாலு தலைமுறை ஆயிடுதுங்களா? ஆ சரிங்க ஐயா.
ஆ
இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இடிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்களாம். அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
இடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணவங்க வந்து ஜேசிபி வந்து இடிச்சாங்க.
ஆ ஆ
இடிக்கிறதுக்கு வந்தால் பெரிய வண்டி அது. அது இங்கேருந்து அங்கே வந்து புத்தாண்டு வந்து இடிக்கிறதுக்கு வந்தால் வண்டி ஆஃப் ஆகிடுது.
ஆ வண்டி ஆஃப் ஆயிடுது.
அந்த ஆஃப் ஆகிடுது.
ஆ
இந்த பக்கம் இருந்து வந்த வண்டி ஆஃப் ஆகிடுது. இந்த இதை அறுத்தி எடுத்துட்டு போயிட்டு அந்த கோயில் வைக்கிறதுக்காக அந்த கோயில் கட்டினாங்க.
ஆ ஆ வேற இடத்துல வைக்கலான்னு.
அது பாரு கட்டிட்டு பாரு கோபுரம்.
ஆ ஆ அது ஆமாம் இருக்கு.
அந்த கோபுரம் அது எடுத்துன்னு போகிறதுக்கு எவ்வளோ எவ்வளவோ பண்ணி பார்த்து இது வந்து வண்டி கிட்ட வந்து இப்படி வரும்போது ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆஃப் ஆகிடும் வண்டி. ஆ ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிடுச்சு. ஒன்றும் பண்ணல.
ஆ ஆ ஏதோ இறந்துட்டு கூட சொன்னாங்களே அந்த மாதிரி.
பொழுதாங்காட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஏதாவது நிறைய பேர் முயற்சி பண்ணவங்க கூட இறந்துட்டாங்களாமே.
அது எடுக்க வரேன்னு சொன்னவங்க வரேன்னு சொன்னவங்க எடுக்க வரேன்னு சொன்னா கொல்லிமலையிலேருந்து ஒரு ஆள் வந்தார்.
அதை எடுக்க வரவங்க. ஆ அவங்க இறந்துட்டாங்களா? ஆ
அவர் எடுக்க வந்த வர்றது ஜோலார்பேட்டில் வந்து இறங்கினாரு இங்கே வர்றதுக்கு.
ஆ ஆ
அதுக்குள்ளேயே அவங்க வீட்டில் ஏதோ வா பேதி வாந்தி எல்லாம் ரத்னாபா பசங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் நின்று போயிட்டாரு.
அப்படியே போயிட்டாரு.
அப்படியே போயிட்டாரு அவர்.
ஆ
ஏலகிரி மலையிலேருந்து ஒருத்தர் வந்தார்.
ஆ
அவர் வந்து பொன்னேரி கூட பொன்னேரியில வந்து இறங்கினாரு.
ஆ
அவர் இறங்கும்போது பொன்னேரியிலேருந்து அவங்க வீட்டுக்காரி மாடு பாஞ்சி செத்துடுச்சு. அந்த அம்மா அப்படியே போயிட்டா அவன் திருப்பின்னு.
ஆ ஆ
அவங்க ரெண்டு பேர் தான் துட்டு வாங்கினவங்க.
ஆ
அவங்க ரெண்டு பேர் யாரும் கெட்ட வரல.
ஆ யாரும் வரல.
அதுக்கப்புறம் அந்த கோயில் அப்படியே நின்றுச்சு.
ஆ
அந்த கோயில் அப்படியே நின்றுச்சு, யாரும் எடுக்க முடியல.
ஆ
அதுக்கப்புறம் இந்த மாதிரி பில்டிங் தலை இடிச்சு என்பாங்க கொட்டிட்டாங்க.
ஆ
அது கொட்டிட்டு பின்னாடி ஐயக்கார் கொட்டிட்டாங்க.
ஆ
அதுக்கு பின்னால் மறுபடியும் ஒரு தகர கொட்டா போட்டு கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு.
ஆ ஆ
உடனே இடிக்க மாட்டாது வந்து உடனே வந்து மோகன்ராஜ் தலைவர் வந்து அவர் எடுத்து மடமண்ணு வேலையை செஞ்சு ஆறு மாதத்துல வேலையை முடிச்சு கோயிலில் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஓ, சரிங்க ஐயா, இப்போ இது உள்ள வந்து சர்ப்பங்கள் இருக்குங்களா ஐயா?
ஆமாங்க, நிறைய சர்ப்பம் இருக்கு.
ஆ, நிறையா இருக்குங்களா உள்ள?
அவங்க பார்த்தவங்க பயிலக்கலா வச்சு பார்த்தா பாரு, ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுலேருந்து அவன் பார்த்துட்டு இதில் நிறைய தாமிரம் இருக்குது, ஆறா போயின்னு இருக்குது, அது மேலே வெள்ளாண்டு இருக்குது, அதனால இது ஒன்றும் செய்ய முடியாது, எடுக்க முடியாது அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஆளுக்கு ஒரு கண்ணு ஒன்று போயிடுச்சு. அந்த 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 இது வச்சு பார்த்தோம், நான் வச்சு பார்த்தோம், கண்ணு ஒன்று போயிடுச்சுன்னா அது இதுதான் உண்மை நடந்து இது வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
அதை பார்த்தவரே கண்ணு போயிடுச்சு. ஆ, மைக்ரோ போட்டு பார்த்தவரு அந்த சர்ப்பத்தை பார்த்தவருடைய கண்ணு போயிடுச்சு. ஆ, சரிங்க ஐயா, இந்த கோயிலுக்கு வந்தோம்னா என்னென்ன பலனெல்லாம் நடக்குது?
எல்லாம் நீங்கள் என்ன வேண்டின்னு போறியோ அந்த பலன் கிடைக்கும்.
எல்லா பலனும் கிடைக்குது.
எல்லா பலனும் கிடைக்கும். நீ என்னத்துக்கு வேண்டின்னு போறியோ எல்லா பலன், குழந்தை எல்லாத்துக்கு, திருமணம் எல்லாத்துக்கு, எல்லாத்துக்கும் இது ஆடு வெட்டி இருந்தால் ஆடு வெட்டி கும்பிட்டு பொண்ணு போகலாம், இல்லை கோழி அறுக்கிறன்னு கும்பிட்டு போகலாம், புடவை வெட்டி வைக்கிறேன்னு கும்பிட்டு போகலாம்.
அதாவது திருமண தடையாக இருந்தாலும் சரி. ஆ ஆ
இத்தனையும் அந்த அம்மாளுக்கு சேரும்.
எல்லாமே வந்து நிறைய எல்லாமே வந்து நிறைவேறுது.
ஆமாம், சக்தி வாய்ந்த அம்மா.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மாங்களா அது? ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. ஆ, சரிங்க ஐயா, இப்போ இது எப்போ எப்போல்லாம் பூஜை வந்து நடக்குதுங்க ஐயா?
என்ன இது காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிட்டாக்க நைட்டு ஒம்பது வரலும் போச்சு.
ஆ, பூஜை என்
அந்த அது மேலே ஒம்பது மணிக்கு நிறுத்தினா வெடிக்கால் நாலு மணிக்கு வரணும்.
பூஜை வந்து சிறப்பு பூஜை எல்லாம் எப்போ நடக்குதுங்க ஐயா?
செருப்பு பூஜையெல்லாம் நீங்கள் வந்து செருப்பு பூஜைக்கு நீங்கள் நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன் அம்மாளுக்கு, புடவை எடுத்து சாத்துறேன், அந்த மாதிரி பண்ணினா அவங்க கொண்டாந்து பூஜை எடுத்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் மூணு கூட்டி கொடுத்துட்டீங்கன்னா அன்றைக்கி வெடிகால் நாலு மணிக்கு வர சொல்லுவாங்க.
ஆ
அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா உள்ளே நிற்க வச்சு அந்த அம்மனை சுயம்பத்தில் ஓடுற தண்ணியெல்லாம் உங்கள் மேலே தெளிக்குவாங்க.
சொல்லிப்பாங்க.
அதுதான் அதனுடைய விஷயமே. அதுதான் பூஜை.
சரிங்க ஐயா, இந்த புத்து கோயிலில் திருவிழா வந்து எப்போ நடக்குதுங்க ஐயா?
வைகாசி முதல் வெள்ளி
முதல்ல நடக்குது. ரொம்ப கிராண்டாக நடக்குதுங்களா?
கிராண்டாக தேவபாலு கோடிக்கணக்காக ஆயிரம் லட்சக்கணக்கான ஜனங்க கிராண்டாக நடக்குது.
ஆ ஆ இந்த கோயிலுக்கு எங்கேருந்து எந்த ஊரெல்லாம் வராங்க ஐயா? எல்லா
ஆரா சேலம், கோயம்புத்தூர், மெட்ராஸு, பெங்களூரு எல்லா டவர்லேருந்து வராங்க.
வேற ஸ்டேட்ல இருந்தெல்லாம் கூட வராங்களா?
எல்லா ஸ்டேட்லேருந்து கூட வராங்க.
ஆ, அதாவது குடும்பத்தில் ஏதாவது நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட சரியாகுது.
இந்த அவங்க கும்பிட்டு வந்து அவங்க நிறைய எடுத்துன்னு போகிறாங்க. ஆடு வெட்டி போகிறாங்க, ஆடு வெட்டி இங்கேயே சமைச்சு போடுறாங்க, ஆடு வெட்டி எடுத்துன்னு போயிடுறவங்களும் போயிடுறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு
சரி, இங்கே வந்து வேண்டிட்டு போனவங்களுக்குலாம் நிறைவேறுங்களா ஐயா?
எல்லாம் நிறைய எல்லாம் குழந்தை பேத்து எடுத்துட்டு வந்து இந்த குழந்தை அம்மாவுக்கு இந்த அவரை எங்களுக்கு மட்டும் என்ன தெரியும், இந்த அம்மா குழந்தை இந்த அம்மாவை இதில் தான் நான் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போகிறது தான் எங்களுக்கு தெரியும்.
எல்லாமே நிறைவேறுது. ஆ ஆ ஆ அதை சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ வந்து பாருங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புத்து கோயில் வந்து நாட்ராம்பள்ளியில் இருக்கக்கூடிய புத்து கோயில் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஐயா கிட்ட வந்து விசாரணை பண்ணோம். ஐயா வந்து போனால் மிக சூப்பரான முறையில் உண்மை தகவல் வந்து சொன்னார். ஸோ வந்து மறக்காமல் வந்து போனால் நீங்கள் உங்கள் உங்களுடைய சொந்த பந்தங்கள் அல்லது வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது திருமண தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு நாட்ராம்பள்ளியில் இருக்கக்கூடிய புத்து கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க, எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக சொல்லப்படுகிறது. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் வந்து போனால் வாங்க. நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் ஒரு முறை வந்துட்டு கற்பூரம் கொளுத்திட்டோ அல்லது வந்து போனால் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வேண்டின்னு போனீங்கன்னா அடுத்து வருஷத்துக்குள்ளே வந்து பாருங்க எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு இவங்க ஆணித்தரமான முறையில் வந்து பண்ணால் கண்டிப்பாக சொல்கிறாங்க. மறக்காமல் நீங்கள் அனைவரும் வந்து இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இங்கே வந்து வேண்டிட்டு போங்க. நீங்களாம் வந்துட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு
எனக்கு பதினோரு வயசுலேருந்து இப்போ ஒம்பது பதினொன்று வயசுலேருந்து பேரங்க நான் நம்ம வந்து இப்போ எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. இது வரையும் இந்த அம்மா கடை தோண்டி செய்வேன். அந்த அம்மா எந்த நோய் நொடி இல்லாத நம்ம காப்பாற்றுறாங்க.
பார்த்துக்கிறாங்க. எந்த நோய் நொடியும் வரல உங்களுக்கு, நல்லா இருக்கிறீங்க நீங்க. ஆ ரொம்ப சந்தோஷம். பாருங்க, இவரே வந்து பானா ஆணித்தரமா சொல்றேன். இப்போ சுமாராக எழுபத்தஞ்சு வயசுக்கு ஆயிருக்கலாம். இவர் உங்க பேருங்க ஐயா?
ராஜகோபால்.
ராஜகுமார் ஐயா வந்து பானா எழுபத்தஞ்சு வயசு ஆகிறது. இன்னைக்கு வரைக்கும் புத்து கோயில்ல இவர் சேவை செஞ்சுட்டு வருகிறாரு. இவருக்கு இது வரைக்கும் எந்த நோய் நொடியும் வரல, எந்த ஒரு பிரச்சனையும் வராம நல்லபடியா வந்து போனா புத்து mariyamman வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆ நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு வந்துட்டு நீங்க வேண்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அனைவருக்கும் நல்லபடியாக நிறைவேறும் சொல்லிட்டு சொல்லப்படுது.
நான் நான் இங்கே தான் நைட் போய் இங்கே தான் படுத்துனுக்கேன்.
மறக்காம நீங்களாம் வந்துட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆ வாங்க.
நம்முடைய சேனல் வந்து பண்ணால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ஆ வா.
அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து கோயில்களும் நாங்கள் வந்து பண்ண இந்த சேனலில் போடுவோம். மறக்காம நம்ம சேனல் வந்து பண்ணால் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you.